Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் அருகே டாஸ்மாக் கடையில் விற்கப்பட்ட மதுபானத்தில் புழு முட்டைகள் மிதந்ததாக குடிமகன்கள் குற்றம் சாட்டிய வீடியோ வெளியாகியுள்ளது.
விவசாயம் நான் குவாட்ரு வாங்கி குடிக்கிறதுக்கு போக சொல்ல குடிக்கலான்னு காருக்கு திறக்கலான்னு போனேன். பார்த்தா முட்டையிட்டுக்குது. அதில் முட்டையிட்டுது என்னான்னு சொல்லிட்டு பேசிக்கின்னு திரும்ப ஒயின் ஷாப்பில் போய் கேட்குறேன், என்னய்யா முட்டையிட்டுக்குது இதில் எப்படி வருதுன்னு கேட்டேன். நீ எங்கே என்ன பண்ணுறிய பண்ணல, கவர்மெண்ட் சரக்குல நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்குறேன். முட்டை எப்படி இடும் கவர்மெண்ட் சரக்குல? கலெக்டர் வந்து செக் பண்ணுறாங்க, எல்லாமும் பண்ணுறாங்க, இதில் எப்படி முட்டை இடும்னு கேட்டேன். நீ எங்கே வேணாலும் போய் பார்த்துக்கியான்னு சொல்கிறான் அந்த ஆள். என்னய்யா இப்படி சொல்கிறேன்னு நாங்கள் திருப்பியும் கேட்குறோம். அப்போ நாங்கள் குடிச்சிட்டு செத்து போனோமா, இல்லை ஒரு ரூபாய் கடன் கொடுக்கறதுக்கு நீ சும்மா தரியா அப்படின்னு கேட்குறான். இந்த வேலையை பார்க்காத உன் வேலை என்னவோ அதை போய் பாருன்னு சொல்கிறான் என்கிட்ட. நீ உக்காந்துக்கின்னு ஒரு பாட்டிலுக்கு 110 ரூபா 160 ரூபான்னு நீ வாங்கி விற்றுட்டு நீ லாபம் சம்பாதிச்சு போட்டா என் பொண்டாட்டி புள்ள எங்கள் பொண்ணுலாம் எப்படி போய்க்கிறது?